ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸில் பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு டென் கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டென் கொஷின்ஸுமே வந்து பாமினி அண்ட் விஜயநகர் கிங்டம் பற்றின கொஷின்ஸ் தான். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். விஜயநகர பேரரசு பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கடல் வர்த்தகம் புறக்கணிக்கப்பட்டது அப்படின்ட்டு இருக்குது. அதுக்கப்புறமா புகழ்பெற்ற ஃபெர்ஷி ஃபேமஸ் பெர்ஷியன் அம்பாசிடர், ஓகேங்களா, பெர்ஷியன் தூதுவர் அப்துல் ரசாகை இரண்டாம் தேவராயர் தனது அரசவைக்கு அழைத்தார். விஜயநகர பேரரசு முதலால் முத முதலாம் அதான் ஹரிஹரா, ஓகேங்களா, முதலாம் ஹரிஹரால் நிறுவ நிறுவப்பட்டது. விஜயநகர படைகள் பாமினி படைகளால் தோற்கடிக்கப்பட்டன. ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்டு, மற்ற ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு, ஓகேங்களா. ஸ்ரீ சீ ட்ரேட், அதாவது கடல் வர்த்தகம் புறக்கணிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. அவங்க புறக்கணிக்கல, அவங்களுக்கு அவங்க வந்து ஆதரவே கொடுக்கல, ஓகேங்களா. புறக்கணிக்க புறக்கணிக்கிறது வேறு, அதை வந்து இக் அவங்க வந்து இக்னோரே பண்ண இக்னோர் இக்னோர் வேறு, அவங்க வந்து அதுக்கு உண்டான நம்ம ட்ரேடிங் பண்ணலாம், சீ ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்ட்டு என்கரேஜ் பண்ணுறதே வேறு. அவங்களுக்கு வந்து அவங்க டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். புகழ்பெற்ற பெர்ஷியன் தூதுவர் வந்து தூதுவர் அப்துல் ரசாக்கை இரண்டாம் தேவராயர் தனது அரசவைக்கு அழைத்தது வந்து கரெக்டு தான். விஜயநகர பேரரசு வந்து முதலாம் ஹரிஹரால் நிறுவப்பட்டதும் கரெக்டு தான். அதே மாதிரி விஜயநகர படைகள் பாமினி படைகளால் தோற்கடிக்கப்பட்டனன்றது வந்து தவறு. ஸோ ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கரெக்டான வெற்றி அப்படின்றது இவங்களுக்கும் அவங்களுக்கும் கிடைக்கல, அதுதான் உண்மை, சரிங்களா. ஸோ இங்கே பாருங்கள், இரண்டாம் தேவராயன் காலத்தில் இங்கு வந்த பாரசீக நாட்டின் தூதுவர் அப் அப் அப்துல் ரசாக் கொச்சி சாமரின் அரசவைக்கும் விஜயநகரத்துக்கும் வருகை தந்தார். ஸோ அவர் வந்து விஜயநகருக்கும் போயிருக்கார், ஓகேங்களா. அது மாதிரி கொச்சி சா சாமரின் அரசவைக்கும் போயிருக்காரு, சரிங்களா. விஜயநகருக்கும் போயிருக்காரு, அங்கேயும் போயிருக்காரு. இரண்டாம் தேவராயர் மிக பெரும் பகுதியை கட்டுப்படுத்தினார் என்று குறிப்பிடுகின்றார். இரண்டாம் தேவராயர் இலங்கை அரசனிடம் கப்பம் பெற்றார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பாயிண்ட்ஸ் அதில் இருந்தது. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு விஜயநகர அரசு சங்கம வம்ச சகோதரர்களான ஹரிஹரர், புக்கர் ஆகியோரால் துங்கபத்ரா நதிக்கரையில் விஜயநகரை தலைநகராக கொண்டு தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ விலி விஜயநகர பேரரசு எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? தேர்ட்டீன் தேர்ட்டி சிக்ஸ், ரெண்டு பிரதர்ஸ், ஓகேங்களா, ஹரிஹரர் அண்ட் புக்கர், ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்தில் வடக்கு கர்நாடகா கர்நாடகாவில் ஜாஃபர்கான் தன்னை த சுதந்திர அரசாக அறிவித்து கொண்டு தன் தலைநகரை தேவகிரியிலிருந்து குல்பவர் குல்பர்க்கு மாற்றினார். அவர் பாமன் ஷா என்ற பட்டத்தை சூடி பாமினி அரச வம்சத்தை தோற்றுவித்தார். ஸோ ஜாஃபர்கான் தான் வந்து பாமன் ஷா அப்படின்ட்டு பட்டத்தை சூட்டி சூட்டி கொண்டு என்ன பண்ணுறாங்க, பாமினி அரச ச வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா. அது எந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஓகேங்களா.
நெக்ஸ்ட் பாருங்க, கிருஷ்ணா துங்கபத்ரை நதிகளுக்கு இடையிலே வளம் மிக்க ரெய்ச்சூர் பகுதியை இணைத்து கொள்ளவும் மேலாதிக்கம் செலுத்தவும் இருவருமே விரும்பினர். ஆனால் இருவராலும் முழுமையான வெற்றி பெறவில்லை. அதுதான் இங்கே சொன்னேன், ரெண்டு பேருமே வெற்றி பெறலை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. டேஷ் விஜயநகர மன்னர் ஆட்சியில் துங்கபத்ரா ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டினார். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நமக்கு இங்கே வந்து புக்கா இரண்டாம் புக்கருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கூகுள் அப்புறமா சில பேப்பர்ஸ் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆன்சர் வந்து தேவராய முதலாம் தேவராயர் தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் போடுங்க, எது கரெக்டான ஆன்சர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பாமினி அரசு கீழ்கண்ட எந்த மா மாநிலங்களில் பரவி இருந்தது அப்படின்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் தான் வந்து பாமினி அரசு வந்து பரவி இருந்துச்சு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது வந்து ஒரு out of book question. Okay, Kandasara என்றழைக்கப்படும் ஒழுங்கான இராணுவத்துறையினை கொண்டிருந்த அரசர்கள் யாருன்னா விஜயநகர ஆட்சியாளர்கள். கண்டசாரா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டசாரா விஜயநகர அரச ஆட்சியாளர்கள். ஓகேங்களா? அது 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 பேர் வந்து ஆக்சுவலாக ஒழுங்கான இராணுவத்துறை துறையோட இராணுவத்துறையோட பேர் தான் வந்து கண்டசாரா. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து வரை டேஷ் பாமினி அரசின் தலைநகராக விருங்கி விளங்கியதுன்னா குல்பர்கா. ஓகேங்களா? குல்பர்கா தான் வந்து தலைநகராக இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறமா வந்து குல்பர்காக்கு குல் குல்பர்காலேருந்து என்னவா மாறிடுச்சுன்னா பீடார். ஓகேங்களா? பீடாருன்ட்டு மாற்றி மாற்றிட்டாங்க லேட்டராக. அது யார் மாற்றினது அப்படின்னா அகமது ஷா ஒன். ஓகேங்களா? அவர் தான் வந்து பீடார் அப்படின்ட்டு மாற்றிட்டார். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் வந்து குல்பர்கா தான் இருந்துச்சு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். விஜயநகரம் தன் நக நகரத்தின் சுற்றளவு அறுபது மைல் என்று குறிப்பிடும் வெளிநாட்டு பயணி யார் அப்படின்னா நிக்கோலா காண்டி. ஓகேங்களா? நிக்கோலா காண்டி பற்றி நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த பாயிண்ட் கொடுக்கல, ஆனால் நோட் பண்ணிக்கோங்க. நிக்கோலா காண்டின்றவர் தான் வந்து விஜயநகர் வந்து அதனுடைய சுற்றளவு அறுபது மைல் அப்படின்ட்டு. நமக்கு புக் புக்கில் கொடுத்துருக்க பாயிண்ட் என்னென்னா விஜயநகர ஆட்சியாளர்கள் கட்டடக்கலை சாதனைகள் மற்றும் ஹம்பியின் இடுபாடுகள் ஆகியவற்றை வெளிநாட்டு பயணிகளான நிக்கோலா காண்டி மற்றும் அப்துல் ரசாக் ஆகியோரின் குறிப்பிலிருந்து நாம் அறிய முடிகிறது. ஸோ இவங்களோட குறிப்பிலிருந்து அவங்களோட கட்டிடக்கலை அதனுடைய சாதனைகள்லாம் வந்து நமக்கு தெரியுது, அதோட ஈடு அந்த ஹம்பியோட இடுபாடுகள் அது எல்லாமே நமக்கு தெரியுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, பாமினி சுல்தானத்தில் தரப்தார் என்று என்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாகாண ஆளுநர்கள். ஓகேங்களா? தரப்தார் தரஃப் தரஃப்தார். ஓகேங்களா? தாரஃப்தார். ஓகே, அப்படி சொல்லிக்கலாம். தரப் இல்லை, தாரஃப்தார். ஓகேங்களா? இங்கே பாருங்க, டில்லி சுல்தானியர் முறையை பின்பற்றிய இவர் தன் ஆட்சியை பகுதியை நான்கு பிரிவுகளாக பிரித்தனர். ஓகேங்களா? டெல்லி சுல்தானியம் வந்து நான்கு பிரிவாக பிரிக்கிறாங்க. அப்பகுதியில் தர தராப்ஸ் என எனப்பட்டன. அந்த பி அந்த ஃபோர் டிவிஷனை தான் வந்து தராப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிக்கப்பட்ட நான்கு பகுதிகளிலும் என்ன இருப்பாங்க? ஒவ்வொரு ஆளுநர் நியமிக்கப்பட்டனர். ஓகேங்களா? அவர்களே அப்பகுதியின் படைகளையும் வழிநடத்தினர். குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார் ஆகியவை அந்த நான்கு மாகாணங்கள் ஆகும். மாகாண ஆளுந ஆளுநர்கள் மா மாகாண நிர்வாகம், வரி வசூல் எல்லாத்துக்குமே அவங்க தான் முழு பொறுப்பு. ஸோ மாகாண ஆளுநர்கள், ஓகேங்களா? மாகாண நிர்வாகம், வரி வசூல் இதெல்லாம் அவங்க மாகாண ஆளுநர்களை தான் வந்து இங்கே என்னன்னு சொல்கிறாங்க, தரஃப்தார்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த தரஃப் அதாவது தரப்ஸ் அப்படின்னா தரப்ஸ் அப்படின்னா நான்கு டிவிஷனாக பிரியுது. அந்த நான்கு டிவிஷனில் இருக்கிற மாகாண ஆளுநர்கள், மாக மாகாண நிர்வாண நிர்வாகம், அதுக்கப்புறமா வரி வசூல் இதெல்லாம் எல்லாத்துக்குமே யார் பொறுப்பு அப்படின்னா அந்த அந்த மாகாணத்துடைய ஆளுநரதோட பொறுப்பு. ஓகேங்களா? அதான் தரஃப்தாஸ். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள். இது இது அகெயின் வந்து ஒரு match the following. Nizam Shahi Ahmednagar, Qutb Shahi, Qutb Qutb அப்படின்னாலே உங்களுக்கு கோல்கொண்டா, இமாம் ஷாஹி வந்து பிரார், அதுக்கப்புறமா அதில் ஷாஹி வந்து பிஜப்பூர். ஓகேங்களா? ஸோ இது வந்து கோல்கொண்டா கோட்டையை பற்றி ஒரு பெரிய ப்ரீஃபாக வந்து ஒரு ப டேப்லெட் காலம் கொடுத்துருப்பாங்க. மெயினாக பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேப்லெட் காலம். ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் இதிலேருந்து நிறைய வருது. ஓகேங்களா? கோல்கொண்டா கோட்டை ராஜா கிருஷ்ணதேவ் என்ற வாரங்களின் தலைநகராக கொண்ட கக்கத்தியா வம்ச அரசர் கட்டிய கோட்டை தான் வந்து கோல்கொண்டா கோட்டை. இது எங்கே இருக்குன்னா இப்போ ஹைதராபாத்தில் இருக்குது கோல்கொண்டா கோட்டை. ஓகேங்களா? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறில் இக்கோட்டை சுல்தான் குலு குலி குதுப் குதுப்ஷா, ஓகேங்களா, ஒரு ஜாகிராக தரப்பட்டது, ஒரு நிலமாக உங்களுக்கு வழங்கப்பட்டது. அவர் அக்கோட்டையை கருங்கற்கள் கொண்டு புற புனரமைத்தார். அதன் பின் இக்கோட்டை பகுதி இந்த நகரம் முகமது நகர் என்று எனப்பட்டது. பிற்காலத்தில் பாமினி அரசு கைவசமாகி அதன் பின்னர் குதுப் ஷாஹி வம்ச அரசின் தலைநகரானது. அதான் குதுப் ஷாஹினாலே நமக்கு யார் வந்துடணும்? கோல்கொண்டா. குதுப் ஷாஹி வம்சத்தின் ஐந்தாவது சுல்தானை முகமது குலி குதுப் ஷா காலத்தில் கம்பீரமாக கோட்டையாக கோல்கொண்டா கோட்டை திகழ்ந்தது. பாமினி சுல்தானின் வீழ்ச்சிக்கு பின் இந்நகரம் வளர்ச்சி அடைந்தது. ஓகேங்களா? பதினேழாம் நூற்றாண்டில் கோல்கொண்டா ஒரு சிறந்த வைர சந்தையாக திகழ்ந்தது. கோஹினூர் வைரம் உட்பட்ட மிக சிறந்த வை வைரங்கள் உலகிற்கு வழங்கியது. ஓகேங்களா? இந்த கோல்கொண்டா கோட்டையில் வந்து வைரங்கள் வந்து நிறைய சந்தெல்லாம் நடத்து நடத்துவாங்க. ஓகேங்களா?
கோல்கொண்டா கோட்டை ஹைதராபாத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலை மீது நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கோல்கொண்டா கோட்டை அதன் ஒளி அம்ச அடிப்படையில் சிறந்த கட்டடக்கலை அம்சமாகும். ஓகேங்களா? இக்கோட்டையின் உயர்ந்த பகுதி தான் வந்து பாலா ஹசீர், ஓகே, என்றழைக்கப்பட்டது. இதில் ரகசிய நிலத்தடி சுரங்கப்பாதை உள்ளது. அது தர்பார் அறையிலிருந்து மலையின் கீழ் உள்ள அரண்மனைக்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இக்கோட்டையில் அரச அவையும் தர்பார் ஹால் உள்ளது. ஓகேங்களா? இதில் ஒரு மாளிகையும் உள்ளது. இந்த கோட்டையில் ஒரு அரசவையும் இருக்குது, மாளிகையும் இருக்குது. கோல்கொண்டா கோட்டையில் குதுப் ஷாஹி கல்லறையும் உள்ளது. இதில் இருவித தனி வழிகள் உள்ளன. இவை கோல்கொண்டா கட்டடக்கலையின் சிறப்பம்சங்களை ஒன்றாக கருதப்படுகிறது. பீரங்கிகள், பாலங்கள், அரச அரண்மனைகள், அறைகள், மசூதிகள், தொழுவங்கள் உள்பட நான்கு சிறிய கோட்டைகளும் இதனுள் அடங்கும். ஸோ ஒரு பெரிய நீங்கள் போ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா போய் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் இந்த கோல்கொண்டா கோட்டை. இக்கோட்டையின் நுழைவாயில் பகுதி பதர்ஸ் பதேதர்வாசா வெற்றி நுழைவாயில் என்று அழைக்கப்படும். ஓ அவுரங்கசீப் எட்டு மாதங்கள் முற்றுகையிட்டு ஆயிரத்தி தொள்ள அறுநூற்றி எண்பத்தி ஏழில் ஆப்கானிய வாசல் காப்பாளரின் துரோகம் காரணமாக கோல்கொண்டா கோட்டையை அதன் ஆட்சியாளரிடமிருந்து கைப்பற்றினார். ஓகேங்களா? ஸோ இதான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர் யாருன்னா முகமது கவான். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். முகமது மூன்றாம் முகமது காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கிய முகமது கவான் சிறந்த அரசியல் ராஜதந்திர த ராஜதந்திராளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கவான் தான். ஓகேங்களா? அவருக்கு மாலிக் உல் துஷ் துஜ்ஜர் என்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பிதாரில் இஸ்லாமிய கல்விக்காக மத பல மத சாக்கைகளை அவர் திறந்தார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க. பாமினி சா சாம்ராஜ்யம் விஜயநகர பேரரசும் அடிக்கடி எந்த பகுதி நிலப்பகுதிக்காக மோதிக்கொண்டனர்னா ராய்ச்சூர் டோப். ஓகேங்களா? அது ஸ்டார்டிங்கே வந்து நான் உங்களுக்கு அதில் இந்த பாயிண்ட்டை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். மோ மா பாமன் ஷாக்கு பின் அர யார் வந்தாங்கன்னா முகமது முதலாம் முகமது வந்தார். விஜயநகர அரசுடன் நீண்ட கால போர்களை அவர் மேற்கொண்டனர். அவங்க எதுக்கு போரிட்டுக்கிட்டாங்கன்னா அந்த ராய்ச்சூர், ஓகேங்களா, ஆற்றடை பகுதியோடு தொடர்புடையதாகும். இரு தரப்பிலும் பல பல பலத்த உயிர் தேசம் ஏற்பட்டாலும் யாரும் அப்பகுதியை முழுமையாக கட்டுப்படுத்த இயலவில்லை. இவர் இவர் மேற்கொண்டு இரண்டு கடுமையான போர்களால் பலன் ஏதும் இல்லை. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வாரங்களை போய் படையெடுத்து அதை கைப்பற்றிட்டார். யார்? மோ முதலாம் முகமது. ஓகேங்களா? வாரங்கல் போர் நஷ்ட ஈட்டை வாரி வழங்கியது. வ கோல்கொண்டா கோட்டை அவர் கைவசமானது. இதுலேருந்து அவர் கோல்கொண்டா கோட்டையை கைப்பற்றிட்டார். யார்? முகல முதலாம் முகமது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பத்து கொஷின் பார்த்துருக்கோம் with lots of information. So video பதிவு பிடிச்சிருந்தா கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி ஏதாவது கொஷின்ஸ்க்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கா போடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். Thank you.